எல்லா துதி கன மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு மேடை அதை நடக்குதுன்னு நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்திருக்கு ஆஹ் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஆஹ் அக்பர் சாருக்கு முதல்ல நன்றி. ஏஆர் என்டர்டெயின்மெண்ட் அக்பர் சாருக்கும் ஆஹ் அஜ்மல் கானுக்கும் அண்ட் ரேயா மேம்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் ஆஹ் ஆச்சு இண்டஸ்ட்ரியில் மோர் தென் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு மேலே and more than hundred and twenty five films. But இந்த க்ரைம் த்ரில்லர் ஜான்ரால வந்து எனக்கு படம் அமையவே இல்லை. ஸோ இதில் இந்த லெவன் படம் வந்து it is my first official ஒரு ப்ராப்பர் டிவோட்டட் க்ரைம் த்ரில்லராக இது அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் நிறைய ஓடிடியில் உட்காந்து திரைப்படங்கள் பார்க்கும்போது நிறைய இந்த மாதிரி க்ரைம் த்ரில்லர்ஸ் தான் வந்து பார்ப்பேன். ஏன்னா அதுதான் ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருக்கும். ரொம்ப ஹுக்டாக உட்காந்து படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது கிளைமேக்ஸ் வர வரைக்கும் அது என்ன சொல்ல வருது, என்ன சஸ்பென்ஸ் அப்படின்றதுல வந்து பயங்கரமாக ரொம்ப இன்டென்ஸாக உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்பேன். ஸோ பட் அந்த மாதிரி படங்கள் வந்து, ஏன்னா நிறைய கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணுறோம், நிறைய ரூரல் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணுறோம், சிட்டி சப்ஜெக்ட்ஸ் நிறைய வருது பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரி ஜான்ரில் நம்மளுக்கு ஒன்று கரெக்டாக ஒன்று அமையணுமே அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ஸோ லோகேஷ் அஜில்ஸ்க்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சுந்தர் சாரோடைய சுந்தர் சி சாருக்கு நான் ஒரு ஒரு எயிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் சாருக்கு. அப்போது அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட சாரோட சேர்ந்து இருந்த அந்த அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்த நிறைய உதவி இயக்குநர்களோட சேர்ந்து அவங்களுடைய படங்களுக்கெல்லாம் வந்து இசையமைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைச்சது. இப்போ பேசின பத்ரி அவர்கள், வீராப்பா இருக்கட்டும், அண்ட் திருவிளையாடல் ஆரம்பம் பூபதி பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், அண்ட் சுராஜ் அவர்கள், அந்த மாதிரி. ஸோ அந்த டைம்ல இருந்த யார் யாரெல்லாம் வந்து இருந்தாங்களோ உங்களுக்கு எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் நான் ஒர்க் பண்ண டைம்ல லோகேஷ் அப்போ இல்லை, அதுக்கப்புறம் தான் லேட்டர் தான் லோகேஷ் அவர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு போல. அண்ட் முதல்ல லோகேஷ் சார் வந்து இந்த மாதிரி சுந்தர் சாருடைய அசிஸ்டன்ட் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லணும் அப்படின்னோடனே நான் ஒரு மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும், நிறைய ஹியூமர்லாம் வச்சு ஒரு மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஸ்கிரிப்ட் கேட்கும் போது தெரிஞ்சது ரொம்ப ஒரு இன்டென்ஸான கிரைம் த்ரில்லர் வந்து கொண்டு வந்திருக்காரு. நான் முதல்ல அவர்கிட்ட கேட்டதே நான் இது இந்த மாதிரி கதைக்கு முதல்ல எப்படி என்ன எப்படி யோசிச்சிங்க? ஏன்னா எப்பவுமே சினிமாவில் ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒருத்தர் வந்து அம்மா வேடம் போட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அம்மா வேஷம் தான், ஒரு தங்கச்சின்னா கடைசி வரைக்கும் தங்கச்சி வேஷம் தான். அந்த மாதிரி கிரைம் த்ரில்லருக்கு எப்படி பா இமான் செட் ஆவார் அப்படின்னு ஒரு யோசனை வந்து அவங்களுக்கு வரலன்னா கூட கூட ஒரு பத்து பேர் வந்து சொல்லி கும்மி அடிச்சிருவாங்க இல்லையா. ஸோ அப்படியே தான் சினிமாவில் இருக்கும். பட் எப்படி அப்படி யோசிச்சிங்க அப்படின்னு சொன்னா, இல்லை சார் இது வரைக்கும் நீங்கள் பண்ணல, அந்த மாதிரி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன் அப்படின்னுக்காக வந்தார். ஸோ அங்கேயே அவர் வந்து ரொம்ப ஓகே ஒரு ஆஃப் பீட்டாக யோசிக்கிற ஒரு இயக்குனராக இருக்காருன்னு எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. அண்டு படம் எல்லாம் டோட்டலாக முடிச்சு கார்த்திக்கோடைய ஒர்க் வந்து அவுட் ஸ்டாண்டிங் இந்த படம்ல. இந்த அவர் இதோடைய ஷூட்டிங்லாம் போயிட்டு ஷெட்யூல்லாம் முடிஞ்சுதா கார்த்திக்? முடிஞ்சுல, அடுத்த படம் ஷூட்டிங் ஷெட்யூல் முடிஞ்சுது, படமே முடிஞ்சுச்சு பாருங்க அந்த அளவுக்கு. ஸோ இந்த படம் வெளிவரும் போது இன்னும் நிறைய பேர் கார்த்திக்குடைய ஒர்க்கை வந்து நிச்சயமா நோட் பண்ணி அஹ், எல்லா ரிவ்யூஸ்லையும் கண்டிப்பா அது இருக்கும். அது இப்பவே எனக்கே தெரியுது. அண்ட் லோகேஷோடைய ரைட்டிங், லோகேஷ் அஜில் அவர்களுடைய ரைட்டிங் வந்து அவுட்ஸ்டாண்டிங். அது ஸ்கிரிப்ட் நரேஷன் கேட்கும் போதே அவ்வளோ கிரிப்பிங்காக வந்து இருந்தது. இது அப்பவே தெரிஞ்சது, ஓகே இது வந்து மேக்கிங்காக வந்து கொஞ்சம் இப்படி அப்படி இருந்தா கூட ரைட்டிங் செம்மையா இருக்கு. இது வந்து ஒரு ஆஹ், ஒரு நிச்சயமா ஒரு ஒரு கேரண்டி கிரைம் த்ரில்லரா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா படம் பார்க்கும்போது I was blown. அவர் வந்து எப்பவுமே என்னன்னா ரொம்ப பில்டப்லாம் வந்து பண்ண மாட்டாரு. சும்மா வந்து படத்தை கொடுத்துட்டு சார் பார்த்துட்டு சொல்லுங்க சார் அப்படின்னு வந்து சொல்லிடுவாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் ஐ குடன்ட் கண்ட்ரோல். நான் வந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஹார்ட் ஃபெல்ட்டாக அப்படி ஃபீல் பண்ணி பேசி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு. ஸோ அப்படி ஒரு ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக ஒரு படத்தை ரொம்ப ஹானஸ்டாக அது ஃபிலிம் மேக்கிங்லேருந்து அந்த கிராஃப்டில் ஒவ்வொருத்தருடைய ஒர்க் ஒர்க்மேன்ஷிப் கரெக்டாக இந்த அந்த அந்தந்த ஷாட்டுக்கு என்ன வேணுமோ கரெக்டாக அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் கரெக்டாக சேர்த்ததா இருக்கட்டும், ஆர்டிஸ்டோடைய அவங்களுடைய அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக வாங்கினதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வந்து படத்துல இருந்தது. அண்ட் முக்கியமாக யூசேஜ் ஆஃப் சைலன்ஸ், அது வந்து ஸ்கோர்ல வந்து நிறைய அது அந்த மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் மியூசிக் வந்து நல்லா ஒரு பவர்ஃபுல் மியூசிக் வருமோ அங்கேயும் இருக்கும். பட் எங்கெங்கெல்லாம் சைலன்ஸ் நம்ம ட்ரீட் பண்ணுமோ அதெல்லாம் அழகாக ட்ரீட் பண்ணியிருக்கோம் நம்புகிறோம். அண்ட் இந்த படத்தோடைய ஆடியோகிராஃபர் ராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் முக்கியமாக இந்த ஆல்பம் இந்த ஆல்பம் எனக்கு அஹ், ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா முக்கியமாக சிங்கர் மனோ அவர்கள், அஹ், நான் இப்போ கூட ஒரு ரியாலிட்டி ஷோவில் கூட இருந்து மனோ அண்ணனை வந்து வாரம் அஹ், பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் எனக்கு இந்த திரை திரைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி அவரோட மியூசிக் கம்போசிஷனில் நான் வந்து கீபோர்ட் ப்ரோக்ராமராக நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ பட் இத்தனை ஆண்டு காலமாக நானும் இசையமைச்சிட்டு இருக்கேன். பட் கரெக்டாக ஒரு சாங்க்கு வந்து மனோ அண்ணனை வந்து பாட வைக்கவே முடியல. அடுத்து கரெக்டாக இந்த படத்தில் அது அமைஞ்சது. அது வந்து லோகேஷுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் மனோன்னு சொன்னோன்னே சார் ரொம்ப நல்லா இருக்கும் அவர் நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கு. ஸோ அது ஒரு லாங் டைம் வெயிட். இந்த படத்தில் மனோ அண்ணன் வந்து ஒரு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. And I would like to just mention singers names மட்டும் மென்ஷன் பண்ணிட்டேன். ஜோனிதா காந்தி ஒரு சாங் பாடியிருக்காங்க. ஆண்ட்ரியா ஜெரமியா வந்து ஒரு சாங் பாடியிருக்காங்க. ஸ்ருதி ஹாசன் ஒரு சாங் பாடியிருக்காங்க. சக்தி ஸ்ரீ கோபாலன் சாங் பாடியிருக்காங்க. ஸ்வேதா மோகன் பாடியிருக்காங்க. And new comers Varun Paranthaman, Jovin Shamalina, Manoj Krishna, Deepak blues, Punya Selva and Aadhira Suresh, எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் பாடல்கள் எழுதின அஹ், கபிலன் அவர்கள், அஹ், விஷ்ணு எடவன் அவர்கள், அண்ட் லோகேஷ் அவர்களே வந்து ஒரு ஒரு இங்கிலீஷ் சாங் வந்து எழுதியிருக்காரு. அண்ட் ராகேந்து மௌலி தமுகு அப்படின்னு தமிழும் தெலுங்கும் கலந்த மாதிரியான ஒரு பாடல், அஹ், இதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். நிச்சயமா இந்த திரைப்படம் மே பதினாறாம் தேதி அஹ், அது வந்து நீங்க உங்களுடைய பார்வைக்கு வரும்போது நிச்சயமா உங்களுக்கு ஒரு பிடிக்கிற மாதிரியான ஒரு திரைப்படமா இருக்கும். ஆஹ் நம்மளுக்கு எப்படி தமிழ் சினிமால வந்து ஒரு ஒரு ராட்சசன் வந்து ஒரு முக்கியமான படமாக இருந்ததோ, போர் தொழில் எப்படி ஒரு முக்கியமான படமாக இருந்ததோ, நிச்சயமாக அந்த லிஸ்ட்டில் இந்த படம் இருக்கும்னு என்னுடைய நம்பிக்கை இருக்குது. நீங்கள் படத்தை பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கொடுங்க. For all the love, support, press and மீடியாவுக்கு ஒன்ஸ் அகேன் நன்றி.